ஹை காய்ஸ், நம்ம வந்து ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா பாயசம் தான் செய்ய போகிறோம். அதுவும் பால் பாயசம் இல்லை, பருப்பு பாயசம். பருப்பு பாயசம் செய்யறதுக்கு ஃபஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நாஸ்டிக் வந்து ஃபேன் எடுத்திருக்கேன், ஹீட் ஆயிடுச்சு. இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கீ, இது வந்து நெய் தான் சேர்க்கணும். பாசி பருப்பு எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வந்து படைப்பாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துலலாம் வந்து இந்த பருப்பு பாயசம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இப்போது சீம் பண்ணிக்கலாம் லைட்டாக. நெய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த கீ சேர்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பாசி பருப்பை நல்லா அந்த ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா வந்து நெய் வந்து கொஞ்சம் பட்டும் படாதமாக இருக்கக்கூடாது. ஏன்னா பருப்புல வந்து நம்ம தண்ணியில் போட்டு அலசுன மாதிரி இருக்கு இல்லைங்களா. இப்போ கம்ப்ளீட்டாக ரோஸ்ட் பண்ண நல்லா வந்து கீயில் வந்து ஆயில் சேர்க்க வேண்டாம். கீலே நல்லா அந்த வாசனை வருது பாருங்க, அதுலேருந்து ஒரு ஸ்மெல்லு வரும். ஸோ அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். பச்சை அந்த பருப்புடைய ஸ்மெல்லு போயிட்டு நல்லா அந்த கீயோட வந்து மிங்கல் ஆகிட்டு வரும். ஸோ வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், கருகக்கூடாது, அடி பிடிச்சிடவும் கூடாது. ஏன்னா வந்து டக்குன்னு நாஸ்டிக் ஃபேன் இல்லைன்னா வேறு பாத்திரத்தில் டக்குன்னு அடி பிடிச்சிரும். இப்போ வந்து ஃப்ளீமை வந்து கம் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளீமை வந்து கொஞ்சம் லோ பண்ணியிருக்கேன், ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டில் வச்சுருக்கேன். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃப்ளீம் குறைச்சிட்டேன். ஸோ இப்போது நம்ம இதை நல்லா வறுத்துக்கணும். இது எப்படி வறுக்கிறது இந்த ஸ்மெல் அப்படின்றத சொல்கிறேன். கலர் வந்து சேஞ்ச் மாறிடும், பருப்புடைய கலர் வந்து. ஸோ அந்த கீ வந்து பாருங்கள் நல்லா வந்து, எதுக்காக நான் வந்து இப்போ வந்து வச்சுருக்கேன்னா இதில் வந்து தேங்காய் லட்டு செய்யலான் இருக்கேன், கோகனட் லட்டு. ஸோ கோகனட் லட்டு வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ஃபேவரெட்டு. நாங்கள் அடிக்கடிக்கு வந்து செஞ்சு சாப்பிடுவோம். மந்த்ல ஒன் டைமாவது வந்து செஞ்சுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்க்கு மேலே ஆயிடுச்சு பேக் செய்யறதில்லை. ஏன்னா தேங்காவும் ரேட் ஏறிட்டு இருக்குது, ஒரே ஸ்டாண்டர்டாக இல்லை தேங்காய் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா. அது இல்லாமல் செய்யறதுக்கும் கொஞ்சம் அதை திருகணும் இல்லையா தேங்காய்லாம். அதனால் இப்போ பருப்பு நல்லா வந்து மாறட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த ஒரு பொன் வறுவலாக வந்துச்சு, அதாவது கோல்டன் கலரில் வந்துருக்குது பாருங்க. எல்லோ கலர்ல இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த ஹீட்லேயே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரில் தான் இப்போ நம்ம இதை வந்து பார்த்தீங்கன்னா பால் அப்படி இல்லைன்னா தண்ணி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கூட ஆட் பண்ணலாம். தேங்காய் பால் இப்போ ஆட் பண்ணோம்னா திரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்து செய்வேன். பால் பசும்பால், பாக்கெட் பால்லாம் சேர்க்க மாட்டேன், அது டேஸ்ட்டும் வராது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தீயக்கூடாது, கருகக்கூடாது. கருகாமல் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலரில் வந்துருக்குது பார்த்தீங்கன்னா.
டார்க்கு வந்து கோல்டனாக மீடியமாக கோல்டன் கலரில் நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து குக்கருக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கருக்கு வந்து மாற்றிக்கலாம். குக்கர் வாஷ் பண்ணிட்டு தான் நான் சேர்க்குறேன், அதனால அந்த சவுண்ட் எஃபெக்ட் வரும். தண்ணியில் போயிட்டு ஹீட் பட்ட உடனே சல சல சலன்ட்டு ஒரு சவுண்டு வரும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த நெய்யோடைய அந்த இது இருக்கு இல்லைங்களா, மிதக்க இருக்குது பாருங்கள். ஒரு பிஞ்ச் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ கேஸ் கட் போட்டாச்சு. போட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் வரட்டும். ரெண்டு விசில்லே பருப்பு வெந்துடும். மூணு விசில் ரொம்ப வந்து இது மசிஞ்சிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வந்து விசில் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ ஆவி பறக்குது பாருங்கள், நல்லா அந்த பருப்பு இப்படி தான் இருக்கணும். ஸோ இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். சிம்பிளாக தான் இந்த பாயசம் வந்து டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இப்போது ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு முந்திரி பருப்பு கொஞ்சமாக எடுத்துருக்கேன். ஒரு பத்து பருப்பு வந்து உடச்சி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எடுத்து உடச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் இது வந்து துருவி தான் சேர்க்கணும் தேங்காவை. ஸோ அதனால் துருவி தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கட் பண்ணி பீஸ் பீஸாக வந்து போடுவாங்க. அது சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த அரைப்படும் இல்லையா, அந்த நறுக்கு நறுக்குன்னு ஒரு மாதிரி ஒரு இது வரும். ஸோ அதுக்காக வந்து போட்டிருப்பாங்க. நான் வந்து எனக்கு அந்த மாதிரி சாப்பிட வந்து பிடிக்காது. இந்த பல்லு பல்லாக போடுவாங்க, பல்லு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு பிடிக்காது. ஸோ நீங்கள் பிடிக்கிறவங்கள அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து இப்படி தான் பிடிக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முந்திரி வந்து ரோஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, சிம் பண்ணிடலாம். தேங்காவும் வந்து சேர்த்துடலாம். இது வந்து இன்னொரு விஷயம் வந்து தேங்காயில் வந்து அப்படியே ரா தேங்காய், அதாவது பச்சை தேங்காய் வந்து சேர்ப்பாங்க வதக்காம. இந்த மாதிரி நெய்யில் கொஞ்சம் வதக்கி போட்டு பாருங்க. நீங்கள் வந்து நெய் போட்டு வதக்குறதுனால சொல்கிறீங்களான்னு கேட்காதீங்க. நெய்யில் லைட்டாக சாட்டேஜ் பண்ணிட்டு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டேஜ் பண்ணிட்டு போடுங்க, அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நான் வந்து இப்போ ஐ க்ளீன் பண்ணிக்கிறேன். இதில் வந்து திராட்சை சேர்ப்பாங்க.
நான் திராட்சை வந்து முடிஞ்சிச்சு, வாங்கிட்டு வரணும். ஸோ அதனால் நான் வந்து முந்திரியும் கோகனட்டும், இது வந்து பச்சை தேங்காய் இருக்கும்போது எதுக்காக நான் வந்து இது வந்து சொல்கிறேன்னா, நம்ம அந்த பாயசம் சாப்பிடும்போது நல்லா குக் ஆகிருக்கும், தேங்காய் வந்து பச்சையாக இருக்கும். அப்போ அந்த டேஸ்ட்டு வந்து அந்த ஃபீல் பண்ண முடியாது. ஸோ அதை பட் அதுக்காகவே நான் வந்து இந்த நல்லா இந்த கீயில் சாட்டேஜ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃபீல் பண்ணும். அந்த பாயசம் சாப்பிடும்போது கம்ப்ளீட்டாக தெரியும், ஒரு கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தேங்காய் வந்து நம்ம வந்து பச்சையாக போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அது இது வந்து குக் ஆகாத மாதிரியும் பாயசம் வந்து குக் ஆன மாதிரியும் டேஸ்ட்டில் கிடைக்கும். ஸோ அதனால தான் இப்போ இந்த மாதிரி ஹெவி வந்து ரோஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ வந்து சாட்டேஜ் பண்ண வேண்டாம். லைட்டாக அந்த தேங்காய்லாம் ஈரத்தன்மையாக இருக்கும்போது கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் சுருண்டு வரும். வதங்கும் போது நல்லா வந்து சுருண்டு வரும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு சுருண்டு வரும்போது பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். அப்படியே நம்ம இப்போது வச்சுக்கலாம். இதில் வந்து பால் சேர்க்கறது இருந்தால் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போது பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஏலக்காவுடைய பியூர் அந்த எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போது பால் போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த கலரில் தான் இருக்குது. இப்போ வந்து இன்னும் நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் எடுத்து ஓப்பன் பண்ணணும். ஸோ வந்து முடிஞ்சிச்சு, இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாரிஸ் ஜாங்கிரி. ஸோ வந்து ப்ரௌன் சுகர் நம்ம வந்து இந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி பாட்டிலில் வந்து வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மந்த்து வாங்கிட்டு வந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துருக்கேன். பருப்பு பாயாசம் வந்து பருப்பு இப்படி இருக்கணும், பண்ணிக்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாம் வேணும்னா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் வந்து செய்வேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த மிக்ஸை வந்து சேர்த்துக்கோ.
கோகோனட்டும் கோகோனட்டும் முந்திரி பருப்பும் வந்து சேர்த்துட்டு நல்லா இப்போ வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா பாருங்கள், இது வந்து நெய்வேத்தியமாக வந்து செய்யலாம். நெய்வேத்தியம் வந்து சாமிக்கு வந்து படைக்க நம்ம வந்து நெய்வேத்தியம் வைக்கும்போது செய்யலாம். ஸோ நான் வந்து இப்போ எனக்கு இந்த பாயசம் சாப்பிடணும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலே நான் வந்து செஞ்சேன், சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட வந்து நம்ம சர்வ் பண்ணி கொடுக்கும்போது வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கிட்ஸுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட் வந்து செஞ்சு கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அது இந்த சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்புடைய பாயசம், அந்த கீயோடைய ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் நம்ம வந்து இப்போது சாப்பிட்றதுக்காக. அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.